ஐயாவோட அம்மா என்ன சொல்றாங்கன்னா எனக்கு ஒரு பொட்ட பிள்ளை இருக்கு நான் கட்டி கொடுக்கணும் ஐயா இந்த வீடை வச்சு தானே நான் பிள்ளைய கட்டி கொடுக்கணும்னு சொல்றாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களுடைய சகோதரி பிறந்திருக்காங்க அன்றைய காலகட்டங்கள்ல பதினஞ்சு வயசு பதினாலு வயசு பதினாறு வயசு பதினேழு வயசுல எல்லாம் திருமணங்கள் நடந்திருக்கு அப்படி பார்த்தா நாங்க விசாரிச்சு வரையில பதினெட்டு வயதுக்குள்ள பெருந்தலைவர் ஐயா அவர்களோட சகோதரிக்கு திருமணம் ஆயிருச்சு ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு காலகட்டத்தில் உள்ள இந்த தேர்தலுக்கு தான் இந்த கொடுத்து அதுக்கு ரசீது வாங்கணும்னு ஒரு வரைக்கும் காமராஜர் ஐயாவோட சகோதரி வந்து திருமணம் ஆகாம இருந்தாங்களா ஏன் இந்த கட்டுக்கதை உங்களோட வியாபார யுக்திக்காக ஒரு இல்லாத கொள்ளாத காட்சிய அதுவும் ஒரு முன்னாள் முதல்வர ஒரு நாட்டுக்காகவே நாட்டு மக்களுக்காகவே ஒரு வாழ்ந்து மறைந்த அப்பேற்பட்ட தலைவரோட பேரை கெடுக்கக்கூடிய வகையில

நீதியரசர்கள் கேட்டிருக்காங்க ஒரு வார காலம் கொடுத்திருக்காங்க எங்க கிட்ட அவங்க கேட்டதை மாண்புமிகு நீதியரசர்கள் கேட்டது படத்தை இப்ப உடனடியா நாங்க தடை செய்யணுமானதான் கேட்டாங்க இருந்தாலும் எங்களுக்கு வந்து தேவர் ஐயாவோட வாழ்க்கை வரலாற்று அவங்க படமா சொல்றதுல எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்ல அதுல கட்டுக்கதைகளையும் பெருந்தலைவர் ஆகிய காமராஜர் பற்றிய பொய்யான கதைகளையும் உடனடியா நீக்கணும் அப்படி இல்லைனா அதுக்கான தடையை கண்டிப்பா மாண்புமிகு நீதியரசர்களே வழங்குவாங்க பொதுவாக ஒரு தலைவரோட வாழ்க்கை வரலாறு எடுக்கும்போது பொதுவாக உயிரிழந்த படமாக எடுக்கும்போது அவங்க படக்குழுவினர் சார்ந்த என்ன சொல்லியிருக்காங்க எது அடிப்படையில் அந்த கதையை அண்ணன் அந்த படத்தோட நடிகர் முத்துராமலிங்க தேவரையாவா நடித்த அந்த நடிகர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வைக்கிறாரு அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா இது வந்து ஒரு ஜாதிய படம் கிடையாது இது வந்து ஒரு ஜாதிய படம் கிடையாது இது தலைவர்களோட வரலாற்று படம் காமராஜர் ஐயாவை பத்தி இருக்கு பெருந்தலைவர் ஐயாவோட நம்ம பசுமன் புத்ராமலிங்க தேவர் ஐயாவை பத்தி எல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க அந்த படத்திலே நாடாருன்னு சொல்லி ஜாதி பேர சொல்லி வெளியே போ அப்படின்னு சொல்லி ஒரு காட்சி இருக்கு அது மட்டும் இல்லாம அதே தேவர் அந்த நடிகர் என்ன இந்த ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் இயக்குனர் தான் தயாரித்த ஒரு அந்த சமூகத்தை சார்ந்தவர் சொல்றார் பார்த்து தான் முத்திரை அவங்களே தான் குத்திக்கிறாங்க எங்களை பொருத்தம் எந்த தலைவராக இருந்தாலும் சரி வாழ்ந்து மறைந்த தலைவர்களை பற்றி உண்மை சம்பவங்களை நீங்க கதையாவோ திரைப்படமாவோ நீங்க வெளியிடுங்க நாங்க எந்த ஆட்சேபனையும் இல்ல இல்லாத கட்டுக்கதைகளை நாங்க வரை கண்டிப்பாக நாங்க எதிர்ப்போம் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் நீங்க போட்டி ஆமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆலங்குளம் தொகுதியில மீண்டும் அரிய போட்டி விடுறேன்